Karthigai Deepam சீரியலில் எல்லாரும் வந்து ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம ரியா வந்து அடித்து வீட்டை விட்டு துரத்துறாங்க. நம்ம பாட்டி செம மாசாக வந்து கத்துறாங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ லைக் போட்டுட்டு கண்டிப்பாக சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து தாங்க. இவ யாருமா, இவ நம்ம கூடயே வந்து இருக்கா அப்படின்னு சொல்லும்போது பாட்டி நான் சொல்கிறேன்னு சொல்லி ரியா வந்து முன்ன நின்று பேசுகிறாங்க. நீயே சொல்கிறியா? சுற்றி பார்த்தா எல்லாரோட முகத்தையும் பார்க்குறாங்க நம்ம பாட்டி. என்னது இவ்வளோ பேர் எதிர்ச்சியாக பட்டமாக இருக்கீங்க, அப்போனா இவ இந்த குடும்பத்துக்கு வேண்டாத ஒருத்திங்கிறது நல்லாவே தெரியுது. நீ இந்த குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்க போல இருக்கு. நீ என்கிட்ட வந்து பேசுகிறத எங்கள் குடும்பத்துலேருந்து யாருமே வந்து விரும்பலை. யாருமா நீ? பரவாயில்ல பாட்டி, நீங்கள் ஆளை பார்த்தாலே எடை போடுறீங்களா? நான் இந்த குடும்பத்துக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம். ஆனால் என்ன பண்ணுறது, என்ன தான் இவங்க தள்ளி வச்சுருக்காங்க. என்னது நெருங்கின சொந்தமா? இது என் குடும்பமா? இதில் யார் இருக்கா யார் இல்லைன்னா கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது பாட்டி அதை நான் சொல்கிறேன்னு சொல்லி கார்த்தியும் மீனாட்சியும் மாசா வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது கார்த்தி வந்துட்டாரா? ஐயோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த வீடியோ வந்து காட்டிடுவாரே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேர் அதிர்ச்சியாக இருக்காங்க. என்ன கார்த்தி இவ்வளோ நேரம் வந்து நீ வரத்துக்கு முன்னாடி இந்த பொண்ணு சந்தோஷமாக இருந்தா நம்ம குடும்பம்லாம் அப்செட்டாக இருந்தாங்க. ஆனால் நீயும் மீனாட்சியும் இப்போ வந்திருக்கீங்க. இந்த பொண்ணோட மூஞ்சியில் பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கா, ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷமாக இருக்குது. அப்போனா இந்த பொண்ணை சம்மந்தப்பட்டது தான் நீ ஏதோ ஒன்று சொல்ல வந்திருக்க. இந்த பொண்ணு அதிர்ச்சியாக இருக்குது. நான் சொன்னது கரெக்டா? ஆமாம் பாட்டி, நீங்கள் தான் எப்போ வந்தாலும் மாஸ் பண்ணுவீங்களே, இப்போ நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்கள். சில பேர்கிட்ட எத்தனையோ வாட்டி எடுத்து சொன்னேன், ஆனால் அந்த ஆதாரம் கிடைக்காத வரைக்கும் அவங்க நம்பவே இல்லை. இப்போ ஆதாரம் வந்து கிடைச்சிருக்கு. முதல்ல யார் என்ன எதுன்னு சொல்லுங்கள். ரியாவை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஆனந்த் வந்து தாலி வந்து கட்டிட்டான், மீனாட்சிக்கு வந்து நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டான். டேய் ஆனந்த், அப்படியாடா பண்ணி வச்சிருக்க? அண்ணன் மேலே தப்பே இல்லை. என்னடா சொல்கிற, தாலி கட்டிட்டாங்கிற, ஆனால் அண்ணன் மேலே தப்பே இல்லைன்னு சொல்கிற, என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே. ரியாவுக்கு பணத்து மேலே ரொம்ப ஆசை அதிகம். அதனால தான் நம்ம ஆனந்தை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு வலை வந்து விரிச்சிருக்கா. இது தெரியாமல் தான் நம்ம ஆனந்துக்கிட்ட பொய் பொய்யா பேசி இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த காலத்தில் லவ் பண்ணாங்களாம். உன்னால தான் என் வாழ்க்கையே போச்சு, நீ மட்டும் என்னை கல்யாணம் பண்ணியிருந்தா என் வாழ்க்கை இது மாதிரிலாம் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, உண்மையிலே என் ஹஸ்பண்ட் வந்து அது மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க, ஆனால் இப்போ தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அவங்க ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. பாட்டி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இவங்களும் இவங்க ஹஸ்பண்டும் பேசிக்கிட்டதை எல்லாத்தையும் நான் வீடியோ ஆதாரமாக வச்சுருக்கேன், இதை நீங்களே பாருங்கன்னொன்னே அந்த இடத்துல பாட்டி வந்து பார்க்குறாங்க. கார்த்தி, நீ சொன்னது எல்லாமே வந்து வாஸ்தவமான பேச்சு தான், நீ சொன்னது தான்ப்பா எப்பயுமே வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தெரியுது பாட்டி, ஆனால் அண்ணனுக்கு தெரியலையே. உன்னை வந்து மீனாட்சியை பற்றி நீ என்ன நினைக்கிறேன்னு அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறதுக்கு முன்னாடி கேட்குறாங்க, விசாரிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பாட்டி எனக்கு மீனாட்சியை கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி எடக்கு முடக்கா வந்து பேசுகிறாங்க. அண்ணா எதுவாக இருந்தாலும் அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வான்னு கார்த்தி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து என்னப்பா வீடியோ ஆதாரம்லாம் பார்த்து தான் வந்து மீனாட்சி வந்து ஆனந்தை புரிஞ்சுக்கணுமா, இல்லை ஆனந்த் வந்து மீனாட்சி வந்து புரிஞ்சுக்கணுமா? இது என்னப்பா வந்து ஆரம்பத்துலேருந்து எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது. பாட்டி நீங்கள் கரெக்டாக வந்து சொல்கிறீங்க, இருந்தாலும் ரியா பற்றின உள்ள விஷயம்லாம் தெரியணும்ல. சரிப்பா, இப்போ ரியா வந்து தப்பானவன் தெரிஞ்சிச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல பாட்டி. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம ஆனந்த். இல்லை ரியா மேலே தப்பே இருக்காது, சரி உன் மேலே தான் தப்பு இருக்குன்னா என்ன நான் மாற்றிக்கிறேன், ஆனால் அதுக்கு அவசியம் இருக்காது தேவையும் இருக்காது அப்படின்னு சொல்லும்போது இப்போ இந்த வீடியோவை பாருன்னொன்னே அந்த இடத்துல வீடியோ வந்து கொடுத்துட்றாங்க. ரியாவை பற்றி இருக்கிற முழு விவரமும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஐயோ இப்போ என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டியா, என்ன ஏமாத்திட்டியா, உன் புருஷனை பற்றி நீ ஒன்றுக்கு ரெண்டாக வந்து வத்தி வச்சியே, அது எல்லாம் போய் சார், நான் எத்தனையோ வாட்டி உங்கள்கிட்ட சொன்னேன், இவன் என்கிட்ட ஒரு மாதிரி நடந்துப்பா உங்ககிட்ட ஒரு மாதிரி நடந்துப்பான்னு, நீங்கள் தான் கேட்கவே மாட்டேன்ட்டீங்க. இதுதான் சார் அவன் உண்மையான முகம், அந்த வீடியோவில் இருக்கிறதே நான் இல்லைன்ட்டாங்க அந்த இடத்துல. எப்படி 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 இவ்வளோ நேரம் வந்து பேரதிர்ச்சியாக பாட்டமாக இருந்த அது எல்லாமே நான் நோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்போ அந்த வீடியோ ஆதாரம் இருக்கிறது நீ இல்லை. சரிப்பா ஆனந்து, இப்பயே வந்து உன்னோட ஒட்டுமொத்த சொத்தி வந்து உனக்கு சம்மந்தம் கிடையாது, கார்த்தி பேர்லேயே இருக்கட்டும் நீ சொல்லுப்பானோன்னே அதே மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ ஓகே தானே, இப்போதைக்கு நம்ம எதுவும் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. ஆனந்த் அப்படியெல்லாம் எதுவும் எழுதி கொடுத்துடாதீங்க, இப்போலேருந்து தெரியுதாப்பா அப்படின்னு சொல்லி கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. மீனாட்சி வாழ்க்கையில் இடையூறு கொடுத்ததும் இல்லாமல் இப்போ மீனாட்சியே இருக்கக்கூடாதுன்னு நினச்சியா அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல வந்து மீனாட்சியை நான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன், இல்லாட்டி என்ன ஆயிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி மேலே உண்மையிலே வந்து யதார்த்தமாக வந்து அன்பு பாசம்லாம் உள்ளுக்குள்ளே வச்சு வச்சு பூட்டி வச்சிருக்காங்க போல இருக்கு ஆனந்த். அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வருது. என்னது மீனாட்சிக்கு பிரச்சனையா, அதுவும் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காளா அப்படின்னு சொல்லி கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. நீ எதுக்குப்பா மீனாட்சிக்காக அடிக்கிற, நீ தான் மீனாட்சி வேணான்ட்டியே, அவள் என்ன இருந்தாலும் என்னோட மனைவியாச்சே, அது எப்படிப்பா நீ தான் வந்து தாலி கட்டிட்டியே, அப்படி இருக்கும்போது உங்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள இருக்கிற எல்லாத்துக்கும் ஒன்று முடிஞ்சு போச்சு, மீனாட்சி ஒன்று தாலியே வேணான்னு சொல்லி அவனும் கழட்டி வச்சுட்டா. அப்படி இருக்கும்போது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள எப்படிப்பா அன்பு பாசம்லாம் இருக்கும், நீ இந்த வீட்டோட பையன் கிடையாது அப்படின்னு நம்ம பாட்டி வந்து அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. என்னம்மா நீ இப்படி முடிவு எடுக்கிற அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மா பேசும்போது எனக்கு எல்லாம் தெரியும், நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, பாட்டி ஏதோ ஒரு விஷயத்த வந்து மனசில் வச்சுட்டு தான் அப்படிலாம் பேசுகிறாங்க. தீபா வந்து மனசில் வந்து கண்டுபிடிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து, தீபா நீ அமைதியாக இருமா, நான் சொல்கிறத மட்டும் கேட்டால் போதும் அப்படின்னு சொன்னோன்னே பாட்டி பேச்சுக்கு எல்லாரும் வந்து ஒத்து போகிறாங்க. எதுவும் பேசுறதுக்கு கூட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒன்று ரியா வந்து கைது பண்ணுறதுக்கு சரண் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க போல இருக்குது. இது மாதிரி மீனாட்சி அமுச்சு வைக்கணும்னு நினச்சதுக்கு, அதுக்கப்புறமேட்டுங்க அவங்க ஹஸ்பண்டை ஏமாற்றணும்னு நினச்சதுக்கு, அதுக்கப்புறம் பணத்தை வந்து திருடினதுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயம்லாம் சொல்லி நம்ம ரியா வந்து கூட்டிகிட்டு போகலான்னு இருக்காங்க. உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் ஆனந்த், என்னை வேணான்னு சொல்லிட்டு இல்லடா, உன்னையும் நான் பழி வாங்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி பேசுகிறாங்க ரியா. உன்னை பாட்டிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். ரியா கன்னத்தில் பழுக்கிற அளவுக்கு நான் இருக்கும்போது என் குடும்பத்தை இது மாதிரி பண்ணுவேன்னு சொல்லி பேசுறியா ஆனந்த், இப்பயாவது தெரிஞ்சுக்க, தாலி கட்டினவ மனைவியாக இருக்கிறவ மீனாட்சி மட்டும்தான், இவ எப்படிப்பட்ட குணத்தில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டியா, அதுக்கு தான் நான் இப்படியெல்லாம் பேசினேன்.